அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் பக்தர்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்த ஒரு கேள்விக்கு விடை காணும் நேரம் வந்துவிட்டது. நம்முடைய வாழ்வில் அருள்மழை பொழியும் அழகன் முருகன் ஏன் தன் கையில் கூர்மையான வேலாயுதத்தை ஏந்தி நிற்கிறார்? இது ஒரு சாதாரண கேள்வி அல்ல. இதன் பின்னால் பல ஆழமான தத்துவங்களும் புராணக் கதைகளும் மறைந்துள்ளன. இந்த காணொளியின் இறுதியில் இந்த கேள்விக்கான பதிலை மட்டுமல்லாமல் முருகப்பெருமானின் வேலின் மகத்துவத்தையும் நீங்கள் உணர்வீர்கள். காணொளியை முழுமையாக பாருங்கள், ஒரு வினாடியையும் தவறவிடாதீர்கள். 1. சூரபத்மன் வதம். வேல் என்பது முருகப்பெருமானின் அடையாளங்களில் ஒன்று. சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய தீப்பொறிகளிலிருந்து 6 குழந்தைகளாகத் தோன்றி பின்னர் ஒரே உருவமாக மாறியவர் முருகப்பெருமான். தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் பல தொல்லைகளை கொடுத்து வந்த சூரபத்மனை அழிப்பதற்காகவே முருகப்பெருமான் அவதரித்தார். சூரபத்மன் பெற்ற அசாத்திய வரங்களால் அவனை சாதாரண ஆயுதங்களால் அழிக்க முடியவில்லை. அப்போது அன்னை பராசக்தி தன் சக்தி அனைத்தையும் ஒருங்கிணைத்து ஒரு பேரொளி பிழம்பாக முருகப்பெருமானுக்கு அளித்ததே இந்த வேலாயுதம். 2. ஞானத்தின் அடையாளம். வேல் என்பது வெறும் போர்க்கருவி மட்டுமல்ல, அது ஞானத்தின் அடையாளம். வேலின் கூர்மையான முனை அறிவின் கூர்மையையும், அகன்ற பகுதி பரந்த ஞானத்தையும், பிடி நிலையான உறுதியையும் குறிக்கின்றன. அறியாமை இருளை போக்கி ஞான ஒளியை பரப்புவதற்காக முருகப்பெருமான் வேலை தாங்குகிறார். அது பக்தர்களுக்கு ஞான மார்க்கத்தை உணர்த்தும் ஒரு வழிகாட்டி. மூன்றாவது, தீமைகளை அழிக்கும் சக்தி. நம் வாழ்வில் ஏற்படும் துன்பங்கள், எதிரிகள், மனக்குழப்பங்கள் ஆகிய அனைத்தையும் வேல் அழிக்கும் சக்தி கொண்டது. முருகப்பெருமானின் வேல் பக்தர்களை காக்கும் கருவியாகவும் தீய சக்திகளை அழிக்கும் கேடயமாகவும் செயல்படுகிறது. வேல் இருக்கும் இடத்தில் எந்த ஒரு தீய சக்தியும் அண்டாது என்பது ஐதீகம். 4. ஆறுபடை வீடுகள். முருகப்பெருமான் தன் கையில் வேலுடன் வீற்றிருக்கும் ஆறுபடை வீடுகளும் வேலின் மகத்துவத்தை உணர்த்துகின்றன. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆகிய இந்த திருத்தலங்களில் முருகப்பெருமான் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். ஒவ்வொரு படை வீட்டிலும் வேலின் தனிச்சிறப்பு வெளிப்படுகிறது. 5. வேல் பூஜை மற்றும் Sasti விரதம். வேல் வழிபாடும் Sasti விரதமும் முருக பக்தர்களிடையே மிகவும் பிரபலம். Sasti விரதத்தின் போது வேலுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து வழிபடுவது மன அமைதியையும் சகல சௌபாக்கியங்களையும் தரும் என்பது நம்பிக்கை. வேலின் துணை கொண்டு எந்த ஒரு காரியத்தையும் வெற்றி பெறச் செய்யலாம். ஆகவே அன்பர்களே, முருகப்பெருமான் தன் கையில் வேலாயுதத்தை ஏந்தியிருப்பதன் நோக்கம் வெறும் போர் புரிவது மட்டுமல்ல, அது ஞானத்தையும் பக்தியையும் நன்மைகளையும் நமக்கு உணர்த்துவதற்காகவே. அந்த வேலின் அருள் என்றும் நம்மை காக்கும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். முருகப்பெருமானின் பெருமைகளை தொடர்ந்து பேசலாம். அடுத்த காணொளியில் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளின் ரகசியங்கள் என்ன என்ற சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம். நன்றி. முருகனுக்கு அரோகரா.